யா அல்லாஹ். மேலப்பாளையத்தினுடைய வாலிபனே, அந்நிய பெண்ணிடத்திலும் அரவாணிகளிடத்திலும் இளமையை அளிக்கக்கூடிய வாலிபனே, மேலப்பாளையத்தினுடைய ஆற்றங்கரையில் அமர்ந்து கொண்டு கஞ்சாவை அடிக்கக்கூடிய வாலிபனே, அப்துல்லாவுக்கு பிறந்த வாலிபனே, அப்துல் ரஹ்மானுக்கு பிறந்த வாலிபனே, ஹோமோசெக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஓரினை சேர்க்கையில் ஈடுபட்டு வாலிபத்தை அளிக்கக்கூடிய வாலிபனே, டூ வீலரில் பறக்கக்கூடிய வாலிபனே, கஞ்சாவை அடித்துக் கொண்டு இந்த உம்மத்தை மானத்தை வாங்கக்கூடிய வாலிபனே, டாஸ்மார்க்கினுடைய கடையில் நின்று கொண்டு மதுவுக்காக வேண்டி சண்டையிடக்கூடிய வாலிபனே, விபச்சாரியிடத்தில் விபச்சாரம் செய்வதற்காக வேண்டி நடந்து செல்லக்கூடிய வாலிபனே, எனது சகோதரி எனக்கு மாத்திரமல்ல உனக்கும் அவள்தான் சகோதரி. அவள் தனது டியூஷனுக்காக வேண்டி நடக்கும் பொழுது அவளினுடைய மானத்தை வாங்கக்கூடிய வாலிபனே, அவளை முன்னால் அனுப்பி வைத்துவிட்டு யார் பாதுகாக்க வேண்டும்? இந்த உம்மத்தினுடைய வாலிபர்கள் இந்த உம்மத்தினுடைய பெண்களை பாதுகாக்க வேண்டும். அப்துல்லா பாதுகாக்க வேண்டும், அப்துல் ரஹ்மான் என்ற வாலிபன் பாதுகாக்க வேண்டும். ஆமினா என்ற எனது சகோதரியை என்ன தைரியத்தில் நாங்கள் வெளியே அனுப்புகிறோம்? எனக்கென்று சில சகோதரர்கள் இருக்கிறார்கள், எனக்கென்று இஸ்லாமிய வாலிபர்கள் மேலப்பாளையத்தில் இருக்கிறார்கள். எங்கள் பெண்கள் சென்றால் அவர்களுக்கு பாதிப்பு என்று சொன்னால் அவர்கள் ரத்தத்தை சிந்தி பாதுகாப்பார்கள் என்பதாக உங்களை நம்பி தாய்க்கு தாயாய் தகப்பனுக்கு தகப்பனாய் உங்களை நம்பி எங்கள் வீட்டு சகோதரிகளை வெளியேற்றும் பொழுது ஒரு காபிர் கேலி அடிக்கவில்லை. ஒரு சில நாட்களுக்கு முன்னால் நான் கேள்விப்பட்டேன், ஒரு இஸ்லாமிய சகோதரி தனது படிப்புக்காக வேண்டி டியூஷனுக்காக வேண்டி வெளியேறுகிறார். இரண்டு இஸ்லாமிய வாலிபர்கள் ஒன்று சேர்ந்து அந்த சகோதரியினுடைய மார்பகத்தை கசக்கினார்களாம், அந்த சகோதரியினுடைய மானத்தில் விளையாண்டார்களாம். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். எங்கே உனது வாலிபம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது? நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் சுமையாவிடத்தில் கேட்பான், வான் ஷபாபத்திகி ஃபீமா பிலா யா சுமையா, சுமையா உனது வாலிபத்தை எவ்வாறு நீ அழித்தாய்? சுமையா சொல்வார்கள், யா அல்லாஹ் எனது வாலிபம் அழிக்கப்பட்டது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கொள்கையை ஏற்று வாழ்ந்ததற்காக வேண்டி மர்ம உறுப்புகளில் ஆயுதங்கள் தைக்கப்பட்டு எனது வாலிபம் அழிக்கப்பட்டது யா அல்லாஹ். நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் முஸ்அப் இப்னு உமைர் என்ற வாலிபரிடத்தில் கேட்பான், முஸ்அபே முஸ்அபே வான் ஷபாபிஹி ஃபீமா பிலா, உனது வாலிபம் எவ்வாறு அழிக்கப்பட்டது? முஸ்அப் சொல்வார்கள், யா அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் பரவ வேண்டும், லா இலாஹ இல்லல்லாஹ் மேலோங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி உனது தூதர் உஹதினுடைய கொடியை எனது கரத்தில் கொடுத்தார். எனது வலது கை வெட்டப்பட்டது, இடது கரத்தை கொண்டு எனது வாலிபத்தை கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹுவை தாங்கினேன் யா அல்லாஹ். எனது இடது கை வெட்டப்பட்டது, எனது மார்பகத்தை கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ்வை தாங்கினேன் யா அல்லாஹ், எனது மார்பகங்களும் வெட்டப்பட்டது. அந்த நேரத்தில் தான் லா இலாஹ இல்லல்லாஹ்வினுடைய கொடி சாய்ந்தது யா அல்லாஹ். எனது கரங்கள் வெட்டப்பட்டு, எனது இடது கரங்கள் வெட்டப்பட்டு, எனது இதயங்கள் துளைக்கப்பட்டுதான் எனது வாலிபம் அளிக்கப்பட்டது யா அல்லாஹ். நாளைக்கு ஹம்சாவிடத்தில் அல்லாஹ் கேட்பான், ஹம்சாவே உங்களினுடைய வாலிபம் எவ்வாறு அளிக்கப்பட்டது? ஹம்சா சொல்வார்கள், யா அல்லாஹ் எனது வாலிபம் அளிக்கப்பட்டது யா அல்லாஹ். உஹதினுடைய மைதானத்தில் அல்லாஹு அக்பர் என்ற கோஷத்தை முழங்கியதற்காக வேண்டி ஈட்டிகள் வஹ்ஷி என்னை தாக்கினார். எனது மர்ம உறுப்புகள் கிழிக்கப்பட்டு, எனது ஈரக்குலைகள் வெளியாக்கப்பட்டு, எனது குடல்கள் எல்லாம் சரிக்கப்பட்டு, எனது வாலிபங்கள் அளிக்கப்பட்டது யா அல்லாஹ். நாளைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹம்சாவிடத்திலும் முஸ்அப் இப்னு உமைரிடத்திலும் பிலாலிடத்திலும் யாசிரிடத்திலும் அம்மாரிடத்திலும் சுமையாவிடத்திலும் என்று லட்சக்கணக்கான வாலிபர்களிடத்தில் அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இமாம் புகாரி பதிவு செய்கிறார், சப்அத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லி யௌம லா தில்ல இல்லா தில்லா. சப்அத்துன், ஏழு கூட்டத்தார்களுக்கு மட்டுமே நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தனது அர்ஷினுடைய நிழலை யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லி யௌம லா தில்ல இல்லா தில்லா, தனது நிழலை தவிர.